மாவட்டத்திலே அதிகமான மகளிரை இங்கே குழுமிருக்கின்ற பெருமையை தேடி தந்த அத்தனை நம்முடைய மகளிர் அணியை சார்ந்தவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய அருமை சகோதரி தாமரை, நம்முடைய லோகநாயகி, நம்முடைய சாரதா உள்ளிட்ட அனைத்து இந்த பகுதி நம்முடைய செந்தாமரை இந்த மாடம்பாக்கம் பகுதி செயலாளர் ராஜாஜி செம்பாக்கம், இன்னும் எல்லாரும் சொல்லிட்டே போகணும். எனவே அத்தனை பேருக்கும் வேண்டிய பண பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று இந்த நேரத்தில் மழை தூர ஆரம்பிச்சிச்சு, எனவே மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த மாடம்பாக்கம் பகுதி என்று சொன்னால் அதிமுக கோட்டை என்று சொல்கின்ற அளவில் மூணு பேர் இன்னைக்கு நம்முடைய மாமன்ற உறுப்பினர் நாலு பேர்ல மூணு பேர் வெற்றி பெற்றிருக்காங்க. அதனால தான் இங்க ஒன்றும் செய்ய மாட்டேன்றான். இந்த மாநகராட்சி முழுவதும் திமுக வெற்றி பெற்றாலும் இந்த மாடம்பாக்கம் பகுதியில தான் இன்னைக்கு மூணு நம்ம நாலு நான்கு கவுன்சிலர்கள் ஒரு வரலாற்று சாதனை நம்முடைய மாடம்பாக்கம். அதுவும் திமுக ஆளுங்கட்சியா இருக்கும்போது நம்ம எதிர்கட்சி நேரத்துல நான்கு மாமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலே அந்த வெற்றி பெற்ற அந்த மாமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் நாம் நிச்சயமாக வாழ்த்த வேண்டும், பாராட்ட வேண்டும். ஆனா இப்ப அவஸ்தைப்படுறாங்க, ஒரு வேலையும் செய்ய மாட்டானுங்க. இது பேரூராட்சியா மாடம்பாக்கம் இருக்கும்போது எண்ணற்ற பணிகள் அந்த நம்முடைய அதிமுக ஆட்சியில பதினொன்று பதினாறுல பாத்தீங்கன்னா நான் அமைச்சராக இருந்த காலத்திலும் அதுக்கு பின்னாலே ஐந்து ஆண்டு காலம் மாவட்ட செயலாளர் இருந்த காலத்திலும் இங்க வந்து பத்து வருஷத்துல அத்தனை பணிகளையும் செஞ்சோம். ஏற்கனவே இங்க இருக்கின்ற ஒரு பள்ளி உங்களுக்கு தெரியும், மாடம்பாக்கத்துல அத்தனை பிள்ளைகளும் படிக்கின்ற மாடம்பாக்கம் மேல்நிலை பள்ளிக்கு ஐம்பது லட்சம் ரூபாயில அத்தனை பில்டிங்கை கட்டி வச்சு முடிச்சோம் நம்ம பதினொன்னு பதினாறுல. அதே போல துணை மின் நிலையத்தை அமைச்சோம். நானும் அருமையினர் மாவட்ட செயலாளர் அவர்களும் இந்த எம்பி எலெக்ஷன் நேரத்துல ஒரு ஒரு சங்கங்களையா பார்த்தோம். இருக்கின்ற அத்தனை நம்முடைய இங்க இருக்கிற அத்தனை நகர நல சங்கங்கள்லாம் பார்க்கும்போது எல்லாரும் சொன்னாங்க, உங்க ஆட்சியில பண்ண மாதிரி இல்லைங்க, உங்க ஆட்சியில பண்ண மாதிரி இல்லை, நீங்க தான் எங்களுக்கு டிரான்ஸ்ஃபார்மர்லாம் போட்டு கொடுத்தீங்க, எல்லா ரோடும் போட்டு கொடுத்தீங்க, பார்க்க போட்டு கொடுத்தீங்க எல்லாம் சொன்னாங்க. நல்லா சந்தோஷமா ரெண்டு பேர்த்துக்கு சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் பார்த்தா ஓட்டு போடல, என்ன காரணம் தெரியல. எனவே வருகின்ற காலையில் அந்த தவறை நிச்சயமா நீங்க எல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா அவஸ்தைப்பட்டு நீங்க மூணு வருஷத்துல எந்த பணியும் நடக்கல. ஒரு மேயர் இருக்கிறதே தெரியல. ஒரு மேயர் சொன்னா மூணு வருஷம் ஆச்சு. ஒரு நாளைக்கு ஒரு வார்டுன்னு சொன்னா கூட ஒரு ஒரு வார்டா சுத்தி பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்க மேயரை பார்த்துருக்கீங்க பெண்கள்லாம் நம்ம மாடம்பாக்கத்தை சேர்ந்தவங்க ஒண்ணும் கிடையாது. துணை மேயர் ஒருத்தருக்கு அவரையும் பார்த்தது இல்லை. எம்எல்ஏ சுத்தமா வர்றதே கிடையாது, எந்த பணியும் செய்யறது இல்லை. எம்பி அதுக்கு மேல டிஆர் பாலு. இப்படி எந்த பணியும் நடக்காத இந்த திமுக நிர்வாகத்தை நீங்கள் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இன்னைக்கு இந்த மாடம்பாக்கம் பகுதியிலே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை அருமையினர் மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் தேவேந்திரன் சொல்லி ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகாவது இந்த திமுக மாநகராட்சி நிர்வாகம் விழித்துக் கொண்டு பணிகளை செய்ய வேண்டும்.
எங்களுக்கு இல்லை, உங்களுக்கு தான் இப்ப ஓட்டு போட்டிருக்கான். டிஆர் பாலுக்கு எட்டி கூட பார்த்ததில்ல அஞ்சு வருஷத்துல இந்த பகுதியில. அப்படி எட்டியே பார்க்காதவனுக்கே உதவி சொல்ல போட்டிருக்காங்க இந்த மாடப்பாக்கம் மக்கள்லாம். ஆனால் ஏறக்குறைய எண்பத்தஞ்சு வயசு ஆச்சு அவருக்கு. ஆனால் எந்த விதமான பணிகளும் இங்க அவர் செஞ்ச அவர் நிதியில கூட எதுவும் பண்ணதில்லை. இப்ப நம்ம நிதியிலாவது ஐம்பது லட்சத்துல அமைச்சர் நிதியில அன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் நிதியில இந்த பள்ளி ஐம்பது லட்சம் தான் கட்டி கொடுத்தோம். டிஆர் பால் ரெண்டு மூணு வாட்டி எம்பி வந்துட்டாருங்க. ஏதாவது பண்ணியிருக்காருன்னா நிச்சயமா இல்லை. இங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் அவர் வந்து வெளிநாட்டுக்கு டூர் போறதும் இங்க இருக்கிற அந்த மாநகராட்சிகள்ல ஒன்றியத்திலலாம் போய் வசூல் பண்றது அவர் வேலை, வேற எந்த வேலையும் செய்து கிடையாது. எம்எல்ஏ பார்த்துருக்கீங்களா? நிச்சயமா அந்த மக்கள் எல்லாம் பார்த்தது இல்லை. மேயரை பார்த்துருக்காங்கன்னா பார்த்தது கிடையாது. அதிகாரிகள் அதுக்கு மேல இவங்க வேலை செஞ்சதுன்னு அதிகாரி வேலை செய்வாங்க. ஒரு மேயர் சுத்தி பாக்குறாங்க இந்த அண்ணா நகர் பகுதின்னு சொன்னா கூட கமிஷனர் வருவாங்க, என்ஜினியர் வருவாங்க, துணை என்ஜினியர் வருவாங்க, எல்லாம் சேர்ந்து மேயர் வந்து பார்த்தாதான் அந்த பணியை செய்வாங்க. மேயரே பார்த்தது இல்லையே, மேயர் வந்து ஒரு ஏரியாவை பார்க்கறதே இல்லை. இப்படி மிக கேவலமாக இன்னைக்கு இந்த ஒரு பகுதி மட்டும் இல்லை, எல்லா பகுதிகளும் இந்த மாநகராட்சியில இருக்கிறது ஏறக்குறைய அத்தனை மண்டலங்களிலும் ஒரு மண்டலத்திலும் இன்றைக்கு எந்த பணியும் நடக்கல. ஒரு குப்பை ஒரு குப்பையை கூட வாரத்துக்கு கூட வக்கில்லை. எனவே பேரூராட்சியிலாக நகராட்சியிலாக இருக்கும்போது சிறப்பாக பணியாற்றிய அதிமுக ஆட்சியில பத்து வருஷத்துல அத்தனை குளங்கள், பூங்காக்கள், எல்லா ரோடு எல்லாம் பண்ணோம். அதுக்கு அதுக்கு நீங்க ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் பொதுமக்கள் எல்லாம். எனவே நீங்கள் எல்லாம் ஒன்றை எண்ணி பார்க்க வேண்டும். இந்த திமுக ஆட்சியில நீங்கள் எந்த விதமான ஒரு பலனையும் எதிர்பார்க்க முடியாது. ஏதோ ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவான்னு நினைப்பீங்க. அன்னைக்கு edapadiyar ஆட்சியில மாசம் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் தான் குடும்பத்தை நடத்திடலாம். ஆனா நீ திமுக ஆட்சியில நீ ஒரு ஐம்பதாயிரம் இல்லாம ஒரு குடும்பத்தை நடத்த முடியாது. இவன் கொடுக்கறது ஆயிரம் ரூபாய் தான் கொடுத்தான். இங்க உங்களுக்கு ஏறக்குறைய ஒரு மாசத்துக்கு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் குடும்பம் நடத்த விலைவாசியால உங்களுக்கு ஆகுது. காய்கறி ஆகட்டும், கடுகு சீரகம், மிளகு சீரகம், ஒரு காய்கறி வரைக்கும் அத்தனை விலை ஏறி போச்சு. ஆயிரம் ரூபாய் வச்சு என்ன பண்ணுவீங்க? இப்படி ஏறக்குறைய ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் கரண்ட் பில்ல இருந்து சொத்து வரி எல்லாம் மாவட்ட செயலாளர் பேசுவாங்க. அத்துணை இதை ஏத்திட்டு விலையை ஏத்திட்டு சும்மா கண் தொடப்பைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா நம்ம திட்டங்கள்லாம் நிறுத்திட்டாங்க. அதுல வர பணம் ஏழைகள் வீட்டுல இன்னைக்கு லேப்டாப் பசங்க வந்து இருபதாயிரம் ரூபாய் லேப்டாப் நம்ம பிள்ளைகள்லாம் படிச்சிருந்தாங்க. அந்த திட்டத்தை நிறுத்தியாச்சு. அது ஏறக்குறைய பதினஞ்சு பதினஞ்சாயிரம் கோடி ஆகும். இந்த பள்ளிகள் பிள்ளைகள்லாம் அந்த பஸ்ல போறாங்க. நம்ம ஆட்சியில் லேப்டாப் கொடுத்தோம் அவங்களுக்கெல்லாம். நீ திமுக ஆட்சியில நிறுத்திட்டான். தாலிக்கு தங்கம் கொடுத்தாரு அம்மா கொடுத்தாங்க, ஆனா edapadiyar கொடுத்தாரு. அந்த திட்டத்தை நிறுத்தியாச்சு. இப்படி போய் முதியோர் பென்ஷன் முதியோர் பென்ஷன் கூட கிடையாது. இப்போ எல்லாத்தையும் நிறுத்திட்டு தான் கண் தொடப்பிக்காக ஆயிரம் ரூபாய் கொடுத்து அந்த ஆயிரம் ரூபாய் நீங்க பெருசாக நினைக்க வேண்டாம். அண்ணன் edapadiyar வந்தாருன்னா ஆயிரத்தை மூவாயிரம் ஆக்குன்னு சொல்லியிருக்காரு. எனவே நீங்க எல்லாம் கவலைப்படவே தேவையில்லை. வருகின்ற ஆட்சி நிச்சயமாக அண்ணன் edapadiyar ஆட்சியில இந்த மாடப்பாக்கம் பகுதிக்கு அத்தனை பணிகளையும் செய்து தருவோம் என்று சொல்லி இந்த திமுக நிர்வாகத்திற்கு, மாநகராட்சி திமுக நிர்வாகத்திற்கு என்னுடைய கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்